இந்த அந்த பிளானட்டோட ஒரு கலர் சேஞ்ச் ஆகிடும். இந்த சந்திரன் வந்து ஒரு சுப கிரகம், ரொம்ப இம்மிடியட்டா எஃபெக்ட் ஆகிடும் அந்த பிளானட்டுக்கு. அவருக்கு வந்து டிப்ரெஷன் வரும். இதுக்கு வந்து ஆஹ், ஒரு யோகம் இருக்கு, விஷ யோகம்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆஹ், வைராக்கிய யோகம்னு கூட சொல்லுவாங்க. எப்படின்னா இந்த வைராக்கியம் என்ன, இந்த விஷயத்தை எல்லாமே விட்டுட்டு, இந்த மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டை விட்டுட்டு நாம அவர் அது அந்த பாதையில போறது. ஸோ இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் வந்து இதுக்கு நான் சந்திரன் வந்து மனக்காரகன், மனசுக்கு சம்பந்தப்பட்ட அந்த பிளானெட் வந்து அஃப்ளிக்ட் ஆகிட்டு அவருக்கு அந்த பிரச்சனை வரும். ஆனால் அதனால இந்த இந்த ஒரு ராசியில பிறந்தவருக்கு வந்து அந்த அவ்வளவு எமோஷன்ஸ் இருக்கும், எமோஷன்ஸுக்கு அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க அவர். ஸோ இது வந்து பிஸ்னஸ் மேன்களுக்கு நல்லது கிடையாது, ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வந்து வெளிநாட்டுக்கு போடுறதுக்கு யாராவது ட்ரை பண்ணிட்டு இருந்தா அவருக்கு இந்த மாதம் ரொம்ப நல்லது. வாய்ப்புகள் இருக்கு, வாய்ப்புகள் உங்க தேடி வரும். அதுக்கப்புறம் வந்து தேர்ட் ஹவுஸ்ல வந்து செவ்வாய் இருக்கிறது வந்து உங்க வீ உங்களுக்கு அந்த சிப்ளிங்ஸ் இருந்தா, எஸ்பெஷலி பிரதர்ஸ்.